நாங்கள் வந்து பாண்டிச்சேரி மர்கசுல் இஸ்லாஹில் ஆலிம் முடிச்சுட்டு ஃபாசில் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒன் இயரில் ஹாஜர் அவங்க சொன்ன மாதிரி இன்டர்ன்ஷிப்னு ஒன்று இருக்குது. நாங்கள் இதை வச்சுட்டு என்ன நினச்சோன்னு சொன்னால், சரி இவங்க ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கிறாங்க, சில அந்த அனாதை ஆசிரமம் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும், சரி அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடலாம், அந்த மாதிரி எங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது சமூகத்தில் வந்து பல்வேறு தேவைகள் உடைய மக்கள் இருக்கிறாங்க. இப்போ இடையில கூட தேனி மாவட்டம் பக்கத்தில் போயிருந்தோம். அங்கே எப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ஊரே ஏழ்மையில், அந்த ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி மக்கள்லாம் எப்படி அந்த குடிசை வீடு, அந்த விளக்கு பற்ற வச்சுட்டு அந்த அடுப்பு அந்த இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ அந்த மாதிரியும் மக்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. பாத்ரூம் வசதி இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு பார்த்தோன்னே ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு கவலை வந்துச்சு. இது அனுப்பின நோக்கமே, சர்க்கார் அவங்க கூட சொன்னாங்க, இது அனுப்பின நோக்கமே மக்களுடைய நிலையை கண்டு நீங்கள் கவலைப்படணும்னு சொன்னாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சமூகத்தின் மீது கவலை கொண்டாங்க ஃபஸ்ட்டு. அந்த கவலையினுடைய பிரதிபலிப்பு தான் இஸ்லாம் பரவுவதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்துச்சு. அப்போ அந்த கவலை எங்களுக்கு வரணும் சொல்லி தான் ஒரு உயர்தரமான நோக்கத்தில் இங்கே வந்து அனுப்புனாங்க. இது மாதிரி பல்வேறு நம்ம வந்து சர்வே எடுத்தோம். ஒரு மிகப்பெரும் அனுபவமாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இது எந்த அளவுக்கு சொன்னால் மஸ்ஜிதை மையமாக வச்சு பண்ணுறாங்க. இது ஒரு அமைப்பாகவோ ஒரு கொள்கை கோட்பாடாகவோ தனி ஒரு கொடியை வச்சுக்கிட்டோ தனி ஒரு இயக்கமாகவோ ஒரு பெயராகவோ இல்லாமல் இது மஸ்ஜித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதினாவில் வரும்பொழுது மஸ்ஜித் நபவி வந்து தொழுவும் இடமாக மட்டுமல்ல, பக்கத்தில் வந்து கல்வி சாலைகள் இருந்துச்சு, நீதிமன்றங்கள் இருந்துச்சு, பயிற்சி மையம் இருந்துச்சு, பல்வேறு சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய பல்வேறு ஒரு பிரிவாக பிரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதை மையமாக வச்சு சமூகத்தை சீர்திருத்தம் செஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் இருக்கிறனால இதுல அல்லாஹ்வுடைய உதவியும் அதிகமாக இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நாங்கள் பல்வேறு ஒவ்வொரு ஒருத்தர் ஒவ்வொரு ஊரில் போயிருந்தோம், பல ஒரு அனுபவம் கிடைச்சிது. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஓதும் பொழுது குரான் ஹதீஸை ஓதுறோம், ஒரு பள்ளியில் இமாமத்து போகிறோம், அல்லது ஒரு மதரசாவுக்கு உஸ்தாதா போகிறோம். அப்போ ஒரு ஃபீல்டு ஒர்க், ஒரு சமூகத்தில் இறங்கி ஒரு வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பு ஓதுறவுடைய காலத்தில் எங்களுக்கு கிடைக்கல. பயான் பேசணும்னா பேசலாம், குரான் ஹதீஸை வச்சு பேசலாம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசலாம். ஆனால் ஒரு மக்களுடைய சமூகத்தை ஒரு ஃபீல்டு ஒர்க்காக ஒரு அனுபவம் இந்த எம்எஸ்கே மூலியமாக அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு பல்வேறு அனுபவம், பல்வேறு கவலைகள், பல்வேறு சமூகத்தினுடைய தேவைகளை பற்றி நல்ல முறையில் இறங்கி நாங்கள் வேலை செஞ்சதுனால பல்வேறு அனுபவம் கெட்டு கிடைச்சிச்சு. இதனால எங்களுக்கு என்ன ஒரு பிரயோஜனம் கேட்டால், நாளை சமூகத்தில் ஒரு பள்ளியில் இமாமத்தில் இருக்கிறோம் அல்லது ஒரு தரிசுல இருக்கிறோம் அல்லது ஏதாவது ஒரு பொறுப்புல இருக்கிறோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எப்படிலாம் நம்ம வந்து சர்வே எடுக்கலாம், அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் நிறைவேற்றலாம், எம்எஸ்கே அமைப்பு மூலியமாக பல்வேறு இடங்கள்ல எப்படி இதை பரப்ப செய்யலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். ஒரு சிறு தொடி பெருவ பெருவெள்ளம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் ஒரு பதினாலு பேர் இருக்கிறோம். இன்ஷால்லா இந்த பதினாலு பேருமே நாங்கள் ஏதாவது ஒரு பொறுப்புல போகணும்னு சொன்னா இன்ஷால்லா இந்த எம்எஸ்கேவை பத்தி அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்லி இன்ஷால்லா ஒரு மிக பெரும் சமூக மாற்றத்துக்கு ஒரு காரணமாக இன்ஷால்லா நாங்கள் இருப்போம்.